அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் ஆறுபாதி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லேஅவுட் அமைந்துள்ளது. இடம் வந்துட்டு மேற்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரெண்டு பிளாட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்குது. 2115 சதுரடி இருக்குது ஒரு பிளாட்டு. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு 625 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அகலம் 36 அடி இருக்குது. நீளம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் ஒரு 59 அடியும் ரைட் சைடில் 58 அடின்னு சொல்லிட்டு தோராயமாக ஒரு 59 அடிக்கிட்ட நீளம் வரும். 36க்கு 59ன்னு சொல்லிட்டு 2115 சதுரடி இருக்குது. மேற்க பார்த்த மனையாகவும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. சேஃப்டி ஏரியா தான். வீடெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இடமும் நல்ல ஒரு மேடு பகுதியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஆறுபாதி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் அமைந்துள்ளது. ஏவிசி காலேஜ் கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவிலையும், செம்பனார் கோயில் கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. நன்றி.